என்னோடய பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணுறதுக்காக நான் இங்கே வரல. ஸ்ரீ காமாட்சி அம்மன் அறக்கட்டளை தஞ்சாவூரில் நம்ம 24 Manai Telungu Chettiargal எல்லோரும் சேர்ந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ளூடிங். இப்போ இந்த ட்ரஸ்ட் ஆரம்பித்தது நோக்கமே ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நம்ம 24 Manai Telungu Chettiargal மக்களுக்கு வந்து அவ்வளோவா நாலேஜ் இருக்காது. ஏன்னா எல்லாருமே ஆண்டர்பிரினர்ஸாக இருக்கீங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே நம்ம கம்யூனிட்டியில் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலயமா நம்ம எப்படி க்ரோ பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ட்ரஸ்ட்டே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, ஓவரால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வருஷா வருஷம் எவ்வளோ க்ரோ ஆகணும் அப்படிங்கிறத பற்றின கான்செப்ட் தான் இது. பங்குச்சந்தையில் முதலீடு செய்யாதீர்கள், தொழிலில் முதலீடு செய்யுங்கள். ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பிஸ்னஸில் தான் பண்ணணும். பிஸ்னஸில் கிடைக்கிற ப்ராஃபிட் வேறு எந்த முதலீட்டு இதுலையுமே கிடைக்காது. நீங்கள் கோல்டாக வாங்கினாலும் சரி, ரியல் எஸ்டேட்டில் பண்ணாலும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணாலும் சரி, உங்களோட பிஸ்னஸில் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் மார்ஜின் வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே கிடைக்காது. ஸோ உங்களுக்கு வரக்கூடிய ப்ராஃபிட்டை உங்கள் பிஸ்னஸ்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ இப்போ உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது க்ரோ ஆகிறதுக்கான பொட்டன்ஷியல் இல்லை அப்படின்னா நீங்கள் செகண்ட் பிஸ்னஸை சூஸ் பண்ணணும், இன்னொரு பிஸ்னஸை சூஸ் பண்ணணும். ஸோ மினிமம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பெர் யானம் 20% வந்து க்ரோத் கிடைக்கணும். நீங்கள் ஒரு 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷமும் அது 20% 20 லட்ச ரூபா ப்ராஃபிட் கிடைக்கணும் ஒரு வருஷத்துலேயே. இந்த ப்ராஃபிட் பிஸ்னஸில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே கிடைக்காது. ஸோ மினிமம் உங்களால் 20% ப்ராஃபிட் க்ரோத் பண்ண முடியல அப்படின்னா உங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதே வேஸ்ட். ஏன்னா பணவீக்கமே 7% 8% இருக்குது. நீங்கள் பேங்க்கில் போட்டாலே 8% கிடைக்கிது. ஸோ கோல்டு பெர் ஆனம் 12% CAGR இருக்குது லாஸ்ட் 40 இயர்ஸில். நீங்கள் கோல்டை வாங்கி வீட்டில் வச்சாலே அது வருஷத்துக்கு 12% க்ரோத் ஆகுது. ஸோ அதுக்கும் கீழே உங்களுக்கு கம்மியாக க்ரோத் ஆகுதுன்னா நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதே வேஸ்ட், உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகுது, வருஷத்துக்கு 12 வருஷம் 12% வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா கோல்டை சேல் பண்ணுறவங்க அதை ஏன் வச்சுக்காமல் சேல் பண்ணுறாங்க? அவங்கக்கிட்டே இருந்தாலே 12% அவங்களோட நெட்வொர்த் வந்து க்ரோத் ஆகிட்டே இருக்கும் இயர் ஆன் இயர். அதை ஏன் அவங்க சேல் பண்ணுறாங்க? யாராவது சொல்கிறீங்களா பதில்? ப்ராஃபிட். ஸோ கோல்டை நம்ம வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கும் அதை வாங்கி ட்ரேட் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸ் ப்ராஃபிட் எதில் கிடைக்கும்? பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும். பட் அந்த பிஸ்னஸில் இல்லாதவங்க அந்த ப்ராஃபிட்டை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிற ஒரு கான்செப்டே இருக்குது. இப்போது தங்கமயில் ஜுவல்லரி எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த தங்கமயில் ஜுவல்லரி கோல்டை சேல் பண்ணுற ஒரு கம்பெனி தான். ஸோ இந்த தங்கமயில் ஜுவல்லரி கடந்த 10 வருஷத்தில் அவங்களுக்கு வரக்கூடிய ப்ராஃபிட்டை மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க.
அவங்களுடைய ஷோரூம்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களோட நெட்வொர்க் வந்து க்ரோ ஆகிட்டே தான் போகும் வருஷம் வருஷம். கோல்டு ரேட்டு 12% க்ரோத் ஆகுதுன்னா அவங்களோட பிஸ்னஸ் மூலிமா அந்த கம்பெனியோட நெட்வொர்க் வந்து 20%க்கு மேலே க்ரோத் ஆகும். ஸோ அந்த 20% க்ரோத் ரேட்டை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தங்கமயில் ஜுவல்லரி கம்பெனியில் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். கோல்டை வாங்கி வீட்டில் வச்சுக்கக்கூடாது. ஸோ பிஸ்னஸில் வர ப்ராஃபிட் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ உங்களுடைய ஓன் பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய ஃபஸ்ட்டு பர்பஸாக இருக்கணும். எதனால் இந்த 20% நம்ம டார்கெட் பண்ணணும் அப்படின்னா, இந்த 20% சிஏஜிஆர், அதாவது காம்பவுண்டட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு 1 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்னா அடுத்த வருஷம் அது 1 கோடி 20 லட்சமாக ஆகணும் மினிமம். ஸோ செகண்ட் இயர் பார்த்தீங்கன்னா அந்த 1 கோடி 20 லட்சத்துலேருந்து 20% 24 கோடி ரூபா வரணும் செகண்ட் வருஷம். ஸோ 144 இருக்கும், 1 கோடி 44 லட்சம். ஸோ அந்த அசெட் வேல்யூவை 20% க்ரோத் பண்ணணும். இதை வந்து நம்மளோட எம்எஸ்எம்இ ஆண்டர்பிரினியர் வந்து ஈஸியாக பண்ணலாம், நம்மளால் பண்ண முடியும், இதை விட அதிகமாகவே பண்ண முடியும். ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து நம்ம லேண்டோ ஜுவல்லோ ப்ராப்பர்ட்டியோ நம்ம போகக்கூடாது. ஆண்டர்பிரினியர்ஸ் எல்லாருமே நம்மளோட பிஸ்னஸில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸ்டாக் மார்க்கெட் கூட செகண்ட் ஆப்ஷன் தான். ஸோ நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு இல்லை. நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் என்னால் சேல்ஸ் க்ரோத் பண்ண முடியல, என்னால் ப்ராஃபிட் க்ரோத் பண்ண முடியல, என்னோட நெட்வொர்க்கை க்ரோத் பண்ண முடியல அப்படிங்கிறப்ப தான் நம்ம செகண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறப்போ நான் இன்னொரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ், மாமா, ஃப்ரெண்ட்ஸ் அவங்களாம் பண்ணக்கூடிய பிஸ்னஸில் நம்ம பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும். ஆனால் சொந்தக்காரங்க யாரும் நம்மளை பார்ட்னர்ஷிப் சேர்த்துக்க மாட்டாங்க, ரைட் தானே? சேர்த்துக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்க தான் சேர்த்துக்க மாட்டாங்க.
இந்த Connect & Grow மூலிமா சொந்தக்காரங்களாம் விரும்பி சேர்த்துக்க போகிறாங்க, நீங்கள் பேசுங்க.
சேர்த்துக்கிட்டா சந்தோஷம், நானும் ரெடியாக இருக்கேன் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, ஓகே. ஆனால் சேர்த்துக்கிறதுக்கு கார்ப்பரேட் கம்பெனிஸ் ஓனர்ஸ் ரெடியாக இருக்காங்க நம்மளை பார்ட்னராக சேர்த்துக்கிறதுக்கு. அம்பானி ரெடியாக இருக்கார், அதானி ரெடியாக இருக்கார், பாரதி மிட்டல் ரெடியாக இருக்கார். இவங்க எல்லாருமே நம்மளை பார்ட்னராக சேர்த்துக்க ரெடியாக இருக்காங்க. அவங்களோட கம்பெனிலாம் இந்த 20%, மோர் தென் 20% சிஏஜிஆர் அச்சீவ் பண்ணுறாங்க year on year, more than 40 years. Next 40 இயர்ஸுக்கும் இது கண்டினியூ ஆகும். ஏன்னா இந்தியாவோட ஜிடிபி 6.77, இதில் இந்த ஆவரேஜ் க்ரோத்தில் வந்து கடந்த 40 இயர்ஸாக க்ரோத் ஆகிருக்கு. அடுத்த 40 இயர்ஸும் இது க்ரோத் ஆகும். இந்த ஜிடிபி க்ரோத்தில் ஃபஸ்ட்டு பெனிஃபிட் அடையிறது எல்லாமே கார்ப்பரேட் கம்பெனிஸ் தான். நம்ம எம்எஸ்எம்இ கொடுக்கக்கூடிய அந்த ப்ராஃபிட் மார்ஜினை கார்ப்பரேட் கம்பெனிஸால் கொடுக்க முடியாது.
ஏன்னா நம்ம 1 கோடி ரூபா முதல் போடுறோம் அப்படின்னா நம்ம 40 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா கூட ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய பிஸ்னஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் 10 கோடி ரூபா போட்டு அதே ப்ராஃபிட் மார்ஜினில் 5 கோடி ரூபா என்னால் எடுக்கிறதுக்கு பிஸ்னஸ் இருக்கா நம்மள்ட்ட? ஸோ அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது சர்ப்ளஸாக தான் இருக்கும், நம்மள்ட்ட சர்ப்ளஸ் மணி தான் இருக்கும். நம்ம பிஸ்னஸில் போட்டு க்ரோ பண்ண முடிஞ்சால் க்ரோ பண்ணிக்கோங்க, ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் வராதிங்க. ஸோ உங்களோட பிஸ்னஸில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஒர்க் ஆகலை, சர்ப்ளஸாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் செகண்ட் ஆப்ஷனாக க்ரோ ஆகக்கூடிய இன்னொரு கம்பெனியை சூஸ் பண்ணணும். This is not a stock market investment. எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லி போட்டிருக்காங்க, எனக்கு பிடிக்காது. ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது இது. ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஸ்டாக் மார்க்கெட்டில் போயிட்டு டெய்லி ட்ரேட் பண்ணுறாங்க, option trading, future trading, short trading. நான் ஒரு புரோக்கர் தான், ஆனால் புரோக்கர்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸை நான் பண்ணலை. ஏன்னா ட்ரேடிங் பண்ணால் தான், ஒரு கிளைண்ட் ட்ரேடிங் பண்ணால் தான் புரோக்கர்ஸுக்கு வந்து ப்ராஃபிட்டு. அதனால தான் ஸ்டாக் மார்க்கெட்டுடைய அந்த லாங் டேர்ம் க்ரோத்தை பற்றி யாருக்குமே தெரியல. 1980ல் சென்செக்ஸ் 100 பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. சென்செக்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறப்போ 1980 100 பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. 2025ல் இன்றைக்கி 90,000, 100 to 90,000. இது வந்து இந்தியாவோடைய கார்ப்பரேட் கம்பெனியோட வளர்ச்சி, கிட்டத்தட்ட 10,000 மடங்கு வளர்ச்சி. ஸோ இந்த க்ரோத் வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிலையுமே கிடையாது. ஸோ நீங்களாக ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணி இந்த கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ப்ராஃபிட் வருமா, இந்த கம்பெனியில் போட்டோம்னா லாஸ் ஆகிடுமா அப்படிங்கிறத பற்றிலாம் டிசிஷன் நீங்கள் எடுக்கவே கூடாது. அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க இன்வெஸ்டர்ஸ்லாம். ஸோ இதுக்குன்னு தனி ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க. அந்த ப்ரொஃபஷனல் தான் நான் இருக்கேன். நீங்கள் என்ன தான் வந்து பார்க்கணுன்னு இல்லை, இதை ப்ரொஃபஷனலாக பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த 20%, மோர் தென் 20% சிஏஜிஆரை அச்சீவ் பண்ண நிறையா மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஹிஸ்ட்ரியை நீங்கள் பார்க்கணும். 20%க்கு மேலே ப்ராஃபிட் கொடுத்துருக்கா லாஸ்ட்டு ஒரு 30 இயர்ஸ் 20 இயர்ஸ்லங்கிறத பார்க்கணும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதே லாங் டேர்முக்கு தான். நான் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அடுத்த வருஷம் எவ்வளோ கிடைக்கும், 2 வருஷம் கழிச்சு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே வரக்கூடாது. So stock market is about long term investment. Okay, இப்போ எதுக்காக இந்த 20% சிஏஜிஆரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? இப்போ 20% சிஏஜிஆரில் நம்ம வளர்ந்துச்சுன்னா நம்மளோட நெட்வொர்த் வந்து எவ்வளோ க்ரோத் ஆகும், நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ் எவ்வளோ க்ரோத் ஆகும், 20 இயர்ஸில் எவ்வளோ க்ரோத் ஆகும், 40 இயர்ஸில் எவ்வளோ க்ரோத் ஆகுங்கிறத ஒரு கால்குலேஷன் நம்ம போட்டு பார்க்கணும். Go to next page. Okay, இது பஜாஜ் ஃபினான்ஸ் கம்பெனியோடைய லாஸ்ட் ஒரு 25 இயர்ஸுடைய டேட்டா. ஸோ பஜாஜ் ஃபினான்ஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 25 இயர்ஸில் 2000ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு தான் சந்தை மதிப்பு இருந்திருக்கு. மார்க்கெட் கேபிட்டல் வந்து 100 கோடி தான் இருந்திருக்கு. ஸோ 50 கோடி வந்து அவங்க சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் 5 கோடி ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. அந்த 5 கோடி ப்ராஃபிட் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வெளியில் எடுக்கலை, ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கம்பெனியில் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நெக்ஸ்ட் இயருக்கு பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ஸோ வரக்கூடிய ப்ராஃபிட்டை மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட பொட்டன்ஷியல் இருக்குது. ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி அந்த 20% சிஏஜிஆரை தக்க வச்சுக்கிறாங்க. ஸோ 2000ல் கிட்டத்தட்ட 50 கோடிக்கு விற்பனை பண்ண கம்பெனி இன்றைக்கி 2025இல் 55,000 கோடிக்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து 14,500 கோடி. இந்த 25 வருஷத்தில் க்ரோத் ஆகிருக்கு. இந்த க்ரோத் வந்து அடுத்த 25 வருஷத்துக்கும் தொடரும். இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணலை. ஸோ இது ஒரு நாலேஜுக்காக தான் நான் வந்து கைட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ அந்த கம்பெனியோட நெட்ஒர்த்து 100 கோடியாக இருந்தது 25 வருஷத்தில் கிட்டத்தட்ட 6,10,000 கோடியாக க்ரோத் ஆகிருக்கு இந்த 20% சிஏஜிஆரில். நம்மளோட 1 லட்ச ரூபாய் முதலீடு 20% வருஷா வருஷம் சிஏஜிஆரில் க்ரோத் ஆனிச்சுன்னா அது கிட்டத்தட்ட 30 வருஷத்துலேயே அது 100 மடங்கு தாண்டிடும். ஸோ இந்த சிஏஜிஆருடைய காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டிங்குடைய கணக்கு எல்லாமே நான் எஸ்ஐபி கால்குலேட்டர்னு இருக்குது. நீங்கள் உங்கள் மொபைலில் போய்ட்டு எஸ்ஐபி கால்குலேட்டர்னு போட்டு பார்த்தீங்கன்னா மாதம் 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அது 30 இயர்ஸில் எவ்வளோ க்ரோத் ஆகும், 20 இயர்ஸில் எவ்வளோ க்ரோத் ஆகும், இந்த 20% சிஏஜிஆரில் நீங்கள் போட்டு பாருங்கள். So next page, go next page. இது லாஸ்ட் ஒரு 30 இயர்ஸில் 100 டைம்ஸ்க்கு மேலே க்ரோத்தான கம்பெனிஸோட list. Infosys, Wipro, Motherson Sumi, HDFC bank, Kotak Mahindra, Asian Paints, Pidilite, Titan, Bajaj Finance, Sun Pharma, Reliance. இதில் மினிமம் 100 டைம்ஸ் போட்டிருக்கேன். இதில் வந்து இன்ஃபோசிஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1000 மடங்கு ஏறி இருக்குது, 1000 டைம்ஸ் ஏறி இருக்குது லாஸ்ட்டு 30 இயர்ஸில். 1 கோடி ரூபா அன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 1000 கோடி ரூபா. இது வந்து லம்சமாக பண்ணுறவங்களுடைய ஒரு வேல்யூ தான். எஸ்ஐபி கான்செப்டில் போயிட்டோம்னா இதுதான் சேஃப். எஸ்ஐபி தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில். இது வந்து 20% சிஏஜிஆரில் நம்ம மாதம் 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா நெக்ஸ்ட்டு ஒரு 10 வருஷத்தில் அது வந்து ஒரு 38 லட்சமாக இருக்கும். இந்த 20% சிஏஜிஆரில் நான் சொல்கிறேன். இதே 20 இயர்ஸில் கால்குலேட் பண்ணிங்கன்னா அது 3 கோடி ஆகிடுது. வெறும் 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் 20 வருஷத்தில் அது 3 கோடி ஆகிடுது வெறும் 20% சிஏஜிஆரில். இதே 30 இயர்ஸுக்கு கால்குலேட் பண்ணிங்கன்னா அது 23 கோடி ஆகிடுது. வெறும் மாதம் மாதம் 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் 30 வருஷத்தில் அது 23 க்ரோர்ஸாக இருக்குது. இதே 40 இயர்ஸுக்கு கால்குலேட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட அது 170 க்ரோர்ஸுக்கு போகுது. வெறும் 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் 40 வருஷத்தில் 170 கோடி ரூபா நெட்ஒர்த்தை வந்து அது வெல்த்தை வந்து ஜென்ரேட் பண்ணுது. இதுதான் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்டுடைய பவர். இது வந்து ஜஸ்ட்டு டேட்டா கிடையாது. இது வந்து உண்மையிலே சென்செக்ஸ் வந்து லாஸ்ட் 40 இயர்ஸில் க்ரோத்தான ஒரு ரியல் டேட்டா தான். இது ஜஸ்ட்டு கால்குலேஷன் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு 40 இயர்ஸுக்கும் இந்தியன் எக்கானமி க்ரோத் ஆக ஆக இது க்ரோத் ஆகிட்டே தான் இருக்கும்.
இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறவங்களுக்குலாம் லாஸ் ஆகுது, அதெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த டெய்லி ட்ரேடிங் பண்ணுறவங்க, ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங் பண்ணுறவங்க, ஆப்ஷன் ட்ரேடிங், இது மாதிரி ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு தான் லாஸ் ஆகும். அதனால ட்ரேடிங் பக்கமே போகாதீங்க. உங்களுக்கு பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் பிஸ்னஸ்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஸ்டாக் மார்க்கெட் பக்கமே வராதிங்க. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் லாங் டேர்மில் லாஸ் ஆகாது, ஆனால் இதை விட அதிகமாக உங்கள் பிஸ்னஸில் தான் கிடைக்கும். பிஸ்னஸில் கிடைக்கிற ப்ராஃபிட் எதுலேயுமே கிடைக்காது. Stock market is a second option. Third ஆப்ஷனுக்கு போகாதீங்க, ஏன்னா இன்ஃப்ளேஷன் உங்களை அடி வாங்கிடும். வேறு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலுமே உங்களோட இன்ஃப்ளேஷன் வந்து பீட் பண்ணிடும். ஸோ 8% இன்ஃப்ளேஷன் இருக்குன்னா 12% கோல்டு வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு 4% ப்ராஃபிட் தான். அந்த 4% ப்ராஃபிட்காக நம்ம கேபிட்டலை வந்து முடக்கக்கூடாது. பட் இந்த 20% சிஏஜிஆரை அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட கரெக்டான நாலேஜ் இருக்கணும். அந்த நாலேஜ் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் மூலயமா கொடுக்குறோம். ஸோ இதில் இந்த லாங் டேர்மில் இந்த 20% சிஏஜிஆரில் மிகப்பெரிய வெல்த்தை ஜென்ரேஷன் பண்ண ஒரு சிலரை பற்றி நான் சொல்லிவிட்டு இதை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். டைம் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த பேஜ் போங்க. வாரன் பஃபட், இவர் யாருக்கெல்லாம் தெரியும்? இவர் எத்தனை வயசில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாருன்னு தெரியுமா யாருக்காவது? 60, 11. இவர் 11 வயசாக இருக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தார். 11 வயசு, 11 வயசுல எல்லாம் 6th படிச்சுக்கிட்டு இருப்போம், ரைட்டா? அப்போயே அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை அவர் இன்றைக்கி நிறுத்தலை. இன்றைக்கி அவரோட வயசு வந்து 95, இன்றைக்கி நிறுத்தலை. இப்போ தான் 2025 வருஷத்தோடு தான் அவர் ரிட்டையர் ஆகிருக்கார். அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிலேருந்து சிஇஓலேருந்து ரிட்டையர் ஆகிருக்கார். அவர் ரிட்டையர் ஆகும்போது அவரோட நெட்வொர்க் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இதே 20% சிஏஜிஆரில் 85 வருஷமாக க்ரோ பண்ணிகிட்டு இருக்கார் அவரோட நெட்வொர்த்தை ஸ்டாக் மார்க்கெட்டில். அவருடைய நெட்வொர்த் வந்து 15 லட்சம் கோடி. இதில் 10 லட்சம் கோடி இருக்கும். இது வந்து லாஸ்ட் இயர் டேட்டா. இவர் ரிட்டையர் ஆகும்போது 2025 அவரோட சொத்து மதிப்பு வந்து 15 லட்சம் கோடி. இப்போயுமே அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணலை. ஸோ அவரோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அது போயிடும். நம்ம யாருக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்? நம்ம பசங்களுக்காக தான், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்காக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ நம்மளோட பிஸ்னஸை எப்படி நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்டு போகிறோமோ அதே மாதிரி நம்மளோட நெட்வொர்த், நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நெட்வொர்த்தை நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்டு போகணும். ஸோ அப்போ லாங் டேர்ம் கோலில் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணணும். அடுத்த வருஷம் எனக்கு தேவைப்படுற பணத்தை கொண்டு நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. 5 வருஷம் கழித்து தேவைப்படுற பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் கோல் வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் தான் இருக்கணும். நெட்வொர்த்தை வந்து ஜென்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ மாதம் 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களால அவங்களோட லைஃப் டைமில் ஒரு 100 கோடி ரூபாய் ரீச் பண்ண முடியும் அப்படின்னா மாதம் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவங்களால 1000 கோடியை ஈஸியாக ரீச் பண்ணிட முடியும் அவங்களோட லைஃப் டைமில். ஸோ இது வந்து ஒரு செகண்ட் ஆப்ஷன் தான். உங்களுடைய பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் அது போக சர்ப்ளஸ் அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ லாஸ்ட் பேஜ் போங்க. ஓகே, இது நம்மளோட ட்ரஸ்ட்டு, நம்மளுடைய கம்யூனிட்டிக்காகவே ஆரம்பித்த ட்ரஸ்ட்டு. ஸோ என்னோடய கிளைண்ட்ஸுக்கிட்டேருந்து வரக்கூடிய ப்ராஃபிட்டோ ப்ராஃபிட் கமிஷனோ வந்து என்னோடய ப்ரொஃபஷனில் போயிடும். பட் நான் வந்து நம்மளோட கம்யூனிட்டிக்கு வந்து இதை ஃப்ரீ சர்வீஸாக பண்ணணுங்கிறதுக்காக ஆரம்பித்த ட்ரஸ்ட்டு இது.
எந்த ஊரில் இருக்குங்க? எந்த ஊரில்?
தஞ்சாவூர். ஸோ இது ரிலேட்டடாக ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் வேணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கைட் பண்ணிவிடுவோம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பண்ணாதது எல்லாமே உங்களுடைய விருப்பம் தான். பட் ஒரு 3 மணி நேரம் கிளாஸ் எடுப்பேன், நான் ஃப்ரீயாக தான் எடுப்பேன். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணால் மட்டும்தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அலோவ் பண்ணுவேன். ஸோ இதை பற்றி தெரிஞ்சிக்காமல் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இதில் ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா கேளுங்க. டைரெக்டாக வந்தீங்கன்னா ஆஃப்லைனில் வீட்லேயே ஆஃபீஸ்லேயே எடுத்துடலாம். இல்லை வர முடியலன்னா கால் பண்ணுங்கள், நான் ஆன்லைன்லேயே எடுத்துடுறேன்.